இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. அவங்களோட அக்கௌண்ட்டில் என்ன ப்ராப்ளம், இதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்து அவங்களோட மெயிலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த மெயிலில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாப்பை விட்டு ரிலீவ் ஆகி டூ மந்த் ஆச்சுது. அதுக்கப்புறமா நான் வந்து என்னோட எம்ப்ளாயர்கிட்ட வந்து டேட் ஆஃப் எக்ஸிட் அப்சைட் ப அப்டேட் பண்ண சொல்லி என்னை ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்டேட்டட் வந்து பண்ணதில் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட எம்ப்ளாயர் வந்து இபிஎஃப்க்கு மட்டும் டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. இபிஎஸ்க்கு வந்து டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட் வந்து பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் இதில் இபிஎஸ்க்கு டேட் ஆஃப் ஜாயினிங்குமே இல்லை. இந்த டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போதே இதில் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்கணும். இபிஎஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஜாயினிங் இருக்குது. ஸோ அந்த டைம் அப்டேட் வந்து பண்ணும்போது இதுலேயும் அப்டேட் வந்து பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து கம்பெனியில் ஒர்க்கிங்கில் இருக்கும்போதே இதெல்லாம் கவனிச்சிருக்கணும். பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கவனிக்காமல் விட்டுட்டு இப்போ கம்பெனியை விட்டு ரிலீவ் ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களோட அக்கௌண்ட்டை வந்து செக் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே நீங்கள் இதை வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் ஜாயினிங் அப்போவே கரெக்டாக அப்டேட்டட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் எண்டு வந்து அப்டேட் வந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் நீங்களே அப்டேட் வந்து பண்ணிருக்கலாம். பட் எம்ப்ளாயர் அப்டேட் வந்து பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, இபிஎஃப்க்கு மட்டும் அப்டேட் பண்ணிட்டு இபிஎஸ்க்கு வந்து அப்டேட் வந்து பண்ணலை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இவங்களோட பிரச்சனை. அதாவது பென்ஷனோட டேட் ஆஃப் ஜாயினிங்கும் மிஸ் ஆயிருக்குது, டேட் ஆஃப் எண்டுமே மிஸ் ஆயிருக்குது. இந்த கண்டிஷனில் நீங்கள் வந்து பிஎஃப் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணாதீங்க. ஸோ அப்படி கிளைம் பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் இதை வந்து அப்டேட் வந்து பண்ண முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட date of joining and date of ending இந்த ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ்க்கு வந்து அப்டேட் வந்து பண்ணணும். இது வந்து ரெண்டு வழியில் அப்டேட் வந்து பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும் தான் இப்போ வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. Date of joining date of எண்ட்லாம் correction பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி அதில் வந்துட்டு உங்களுக்கு ஜாயின் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த date of joining and date of ending இந்த ரெண்டு டேட்டையும் அப்டேட் வந்து பண்ணணும். டேட் ஆஃப் ஜாயினிங் டேட் வந்து இந்த இபிஎஃப்க்கு என்ன டேட் ஆஃப் ஜாயினிங் டேட் வந்து போட்டிருக்காங்களோ இதே டேட்டை இங்கே அப்டேட் வந்து பண்ணணும். ஸோ அதில் வந்து அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். அதே மாதிரி டேட் ஆஃப் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எம்ப்ளாயர் அப்டேட் வந்து பண்ணியிருக்காருல, இந்த டேட் ஆஃப் எண்டு டேட்டையே இங்கேயும் அப்டேட் வந்து பண்ணணும். இந்த ரெண்டையும் அவ்வளோ ஈஸியாக அப்டேட் வந்து பண்ண முடியாது. இதுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்கணும். ஸோ இதில் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங்க்கு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஐடி கார்டு இல்லை அட்டண்டன்ஸு இல்லை ஜாயினிங் லெட்டர் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் அப்லோட் வந்து பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து கரெக்ஷன் பண்ணிடலாம். அதே மாதிரி ரிலீவ் ஆனதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது டாக்குமெண்ட் உங்ககிட்ட வந்து கொடுத்துருப்பாங்களா, ஸோ அந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டையும் இதுக்கு வந்து அப்லோட் வந்து பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் வந்து பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட எம்ப்ளாயர் அதை செக் பண்ணிவிட்டு பிஎஃப் ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு date of joining and date of ending வந்து அப்டேட்டட் ஆகும்.
இந்த டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்களோட கம்பெனியை காண்டாக்ட் பண்ணி டேட் ஆஃப் ஜாயினிங்க்கும் டேட் ஆஃப் எண்டிங்க்கும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரூஃபாவது கேட்கும். ஸோ ரெண்டு ப்ரூஃபாவது நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை வந்து அப்லோடு பண்ணி நீங்கள் இதை வந்து கரெக்ஷன் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட date of joining and date of எண்டை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கரெக்ஷன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் கிளைம் போட்டிங்க அப்படின்னா எப்போனாலும் ஃபுல் கிளைம் போட்டு நீங்கள் வந்து கிளைம் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ உங்களோட ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் வந்து இதுதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட அக்கௌண்ட்லேயும் டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து போட்டிருக்கா போடலையா அப்படிங்கிறத கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போதே ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கம்பெனி ரிலீவ் ஆனதுக்கப்புறம் தான் செக் பண்ணுறாங்க. கம்பெனி விட்டு ரிலீவ் ஆனதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ கம்பெனிக்கும் நமக்கும் அந்தளவுக்கு கான்டாக்ட் இருக்காது. ஸோ ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் இருக்காது கம்பெனி சைடில். எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணதுமே உங்களோட யூஏஎனை வந்து ஆக்டிவேட் பண்ணி லாகின் பண்ணி செக் பண்ணுங்கள். உங்களோட date of birth, name, gender எல்லாம் கரெக்டாக அப்டேட்டட் ஆயிருக்கா, உங்களோட ஃபாதர்ஸ் நேமில் ஏதாவது ஸ்பெல்லிங் இருக்குதா, அதுக்கப்புறம் டேட் ஆஃப் ஜாயினிங் கரெக்டாக அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்களா, டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து இபிஎஸ்க்கு கரெக்டாக அப்டேட்டட் வந்து பண்ணியிருக்கா, இதெல்லாம் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து அதை கேர் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அப்புறம் ரிலீவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் உங்களோட பிஎஃப்பை பற்றி கேர் பண்ணாமல் இருந்துட்டு கடைசி நேரத்தில் நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ரிலீவ் ஆனதுக்கப்புறம் செக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போதே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டேட் ஆஃப் ஜாயினிங் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்திருக்காது. அதுக்கப்புறமா இதை வந்து எம்ப்ளாயர் தான் அப்டேட் வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதை நம்ம அப்டேட் வந்து பண்ணியிருந்தாலே ரெண்டு பக்கமும் உங்களுக்கு காமனாக அப்டேட்டட் ஆயிருக்கும். அப்போ இந்த ப்ராப்ளத்தையும் நீங்கள் வந்து சரி பண்ணியிருக்கலாம். இந்த கடைசியில் ரெண்டு கொடுத்துருக்காங்களா, இந்த ரெண்டுமே வந்து தேவை கிடையாது. இதில் எதுவுமே வந்து பண்ண தேவையில்ல. இந்த ரெண்டு மட்டும் தான் அப்டேட் வந்து பண்ணணும். ஸோ இப்போ இவங்களோட ப்ராப்ளம் என்ன, இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.